அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் தேவையானது நிம்மதியான மனதும் எதிர்காலத்தை பற்றி கவலையும் இல்லாமல் இருப்பது. இதற்கு ஒரு கருவியாக, ஒரு சாவியாக நம் அனைவருக்கும் தேவை பணம். பணம் உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு தேவையானதை செய்து கொடுக்கும், உன் மரியாதை கொடுக்கும், ஆபத்தான நேரங்களில் உன் வாழ்க்கையை காப்பாற்றும். எந்த ஒன்றும் இன்றைய சூழலில் உன்னிடம் எவ்வளவு பணம் உள்ளது என்பதை பொறுத்தே உன்னை தேர்வு செய்கிறது மற்றும் உன்னை மதிக்கிறது. நீ உன்னை உயர்த்தி கொள்ள, உன்னை மதிக்க வைக்க, மற்றவர் முன் நிமிர்ந்து நிற்க உனக்கான ஒரே ஆயுதம் பணம். பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள். அதற்கான தேவையானவற்றை செய்ய தயாராகு. பணம் சம்பாதிக்க தேவையான வழிகளை தேடு. அதில் உனக்கு பிடித்தமான வழியை தேர்ந்தெடு. அதில் உன் முழு கவனத்தையும் செலுத்து. சபதம் வெல்லும் வரைக்கும் சாயாதிரு. உனக்கான முயற்சி நீ வெல்லும் வரை இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையையும் ஆரம்பிப்பது சுலபம், அதனை செய்து முடிப்பது கடினம். கடினமான தருணங்களில் உன்னை எப்படி சமாளித்து அந்த நேரத்திலிருந்து வெளியே வர யோசிக்க வேண்டும். அதற்கான திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். நேரம் வரும் வரை காத்திருந்தால் நேரம் வந்துவிடும். அதற்காக நீ தயாராக இல்லை என்றால் நீ தோற்று விடுவாய். தோல்விக்காக உன்னை தள்ள பல வழிகள் உண்டு. வெற்றிக்காக உன்னை தயார்படுத்த நீ ஒருவன் மட்டுமே செய்து முடிக்க முடியும். அதை நீ மட்டுமே முடியும். அது உன்னால் மட்டுமே முடியும். அதற்கான மனநிலை முதலில் நீ உருவாக்கு. சுய ஒழுக்கத்தில் நீ தீவிரமாயிரு. நேரத்தை திறமையாக கையாளு. திட்டமிட்டு செயல்படு. ஒவ்வொரு சிறு உழைப்பும் உன் குறிக்கோளை நோக்கி செய்யும் பொழுது அது படிக்கட்டு போல் சேர்ந்து ஒரு திடீர் வெற்றியை பெற்றுத்தரும். நீ உன் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகளை சமமாக பார். அதில் உனக்கான வாய்ப்பு ஒளிந்திருக்கும். இறுதியாக தொடர்ந்து இவற்றை நீ செய்து கொண்டே வரும் பொழுது உன்னை உன் கதவை வெற்றி உன் கதவுகளை திறக்கும். நீ நினைத்ததை விட மலை போல் உன் மேல் வந்து நிற்கும் உன் வெற்றி. அது மிக பெரிதாக இருக்கும். வெற்றி உன்னுடையதே, வெற்றி உன்னுடையதே. மனமே, சபதம் வெல்லும் வரைக்கும் சாயாதிரு. நன்றி.